டீச்சர் மாதிரி அட்டண்டன்ஸ் எடுக்கிறது, எழுதி போடுறது. அப்பயே எனக்குள்ள ஒரு ஆசிரியர் பணிங்கிறது இருந்திருக்கு. அப்பாவுக்கு வந்து அம்மா கிடையாது, அதனால சமைச்சு போடணுங்கிறதுக்காக எங்க அம்மாவுக்கு ஒரு வெறி, நம்ம ரெண்டு வைராக்கியம்.
வைராக்கியம்.
விஆர்எஸ் கூட கொடுத்துருன்னு சொன்னாங்க எங்க வீட்டுல போறோம். இல்ல இல்ல எனக்கு வந்து வீட்டுல இருந்தா வியாதி இருக்கிற ஆனா ஆண்களுக்கு ஒரு பாட்டு பாரதி வந்து பாடணும், பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும்.
பாடணும்.
நான் இப்ப வந்து ஊராட்சி ஒன்றிய நடுநிலை பள்ளியில தலைமை ஆசிரியரா இருக்கிறேன்.
எத்தனை வருஷமா இந்த பணி?
இங்கே ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷமா இங்கே இருக்கிறேன்.
Okay ma'am. எத்தனை எத்தனை வருஷமா டீச்சரா இருந்தீங்க? எப்போ தலைமை ஆசிரியர் ஆனீங்க?
அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டுல நான் முதல் முதல் சித்தாமூர் ஒன்றியம் குபிழிங்கிற கிராமத்துல அப்பாயின்மெண்ட் ஆனேன். அங்கே ஒரு மூணு வருஷம் முடித்த உடனே தொண்ணூற்றி ஒன்றில் மேரேஜ் ஆச்சு. அதனால் சென்னைக்கு வர வேண்டிய கட்டாயத்தினால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னில் காட்டாங்குளத்தூர் ஒன்றியம் கீரப்பாக்கம் பள்ளியில் வந்து இடைநிலை ஆசிரியர் தான் நான் பதவியேற்றது. அங்கேருந்து மாறுதல் பெற்று வந்தேன். அதுக்கப்புறம் கூடுவாஞ்சேரி பக்கத்தில் உள்ள காமராஜபுரம் பள்ளிக்கு டிரான்ஸ்ஃபரில் வந்தேன். அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் எனக்கு ஆரம்ப பள்ளி தலைமை ஆசிரியராக காட்டாங்குளத்தூர் ஒன்றியத்தில் உள்ள பெருமாட்டுநல்லூர் பள்ளிக்கு போனேன். அங்கேருந்து திருப்பி அது மிடில் ஸ்கூலாக அப்கிரேட் ஆனதுனால நான் குமிழி அந்த இதை விட்டுட்டு கா பெருமாட்டுநல்லூரை விட்டுட்டு நான் மேல்கல்வாய்க்கு போனேன். அதுக்கப்புறம் தொண்ணூற்றி ஏழில் நான் வந்து காட்டாங்குளத்தூர் ஒன்றியம் காட்டாங்குளத்தூர் பள்ளியில் தமிழாசிரியராக பணியாற்றினேன். அதுக்கப்புறமா அங்கேருந்து வந்து ப்ரமோஷன் பட்டதாரி ஆசிரியர்லேருந்து தலைமை பட்டதாரி தலைமை ஆசிரியராக நல்லம்பாக்கத்துக்கு போனேன் ப்ரமோஷனில்.
போன
அப்புறம் அங்கேருந்து திருப்பி ரெண்டாயிரம் அங்கே போனது வந்து ரெண்டாயிரத்தி எட்டு. அங்கேருந்து திருப்பி இங்கே வரும்போது ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல இந்த ஸ்கூலில் பணியாற்றினேன்.
பணி.
இது முப்பத்தொம்போதாவது வருஷம். நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூலையில் ரிட்டையர்மெண்ட் ஆக போகிறேன்.
ஓ, சந்தோஷம் மேம்.
அது
முப்பத்தெட்டு வருஷம்ன்னும் போது அது சீ அவ்வளோ சீக்கிரம் கடந்து போயிருக்காது. இவ்வளோ நாள் வந்து எவ்வளவோ பேரை கடந்து வந்திருப்பீங்க, எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸை பார்த்துருப்பீங்க. உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்ல நீங்க பார்த்த விஷயங்கள் என்ன இந்த முப்பத்தெட்டு வருஷம்?
அதாவது நான் எல்லாரும் அதாவது விளையும் பயிர் முளையிலே தெரியும்னு சொல்லுவாங்க. நான் ஒன்றாவது படிக்கும் போதோ இல்லை ரெண்டாவது அந்த மாதிரி சமயத்திலேயே நான் என்ன பண்ணுவேன்னா டீச்சர் தான். நான் மூணாவது படிக்கும்போது எனக்கு கீழே உள்ள ஒன்றாவது குழந்தைங்கள்லாம் எங்கள் மரபீரோ ஒன்று தாத்தா பாட்டி வீட்டில் தான் வளர்ந்தேன். இப்போ மரபீரோ பூரா பார்த்தீங்கன்னா நிறைய குழந்தைங்க எடுத்து டீச்சர் மாதிரி அட்டண்டன்ஸ் எடுக்கிறது, எழுதி போடுறது.
ஓகே
அப்பயே எனக்குள்ள ஒரு ஆசிரியர் பணிங்கிறது இருந்திருக்கு போல இருக்கு. எங்கள் அம்மாவுக்கும் வந்து ஆசிரியர் பணியே அறப்பணி எங்கள் அம்மா தான். ஏன்னா எங்கள் அம்மா அப்பா ரெண்டு பேருமே டீச்சர் ஆகணும்னு ஆசைப்பட்டாங்க.
ஓகே
ஆனால் பெரிய கூட்டு குடும்பம், அதில் மாமியார் மாமனார் நாத்தனாருங்கும் போது அவங்களால அப்போ அவங்க எங்கள் அப்பாவோட பாட்டி வந்து அம்மாவை படிக்கக்கூடாதுன்னு போடலாம் வேண்டாம், வேலைக்கு போக வேண்டாம், சமைச்சு போடதான்னு.
வேலைக்கு போகக்கூடாது,
ஏன்னா அப்பாவுக்கு வந்து அம்மா கிடையாது, அதனால சமைச்சு போடுறதுங்கிறதுக்காக எங்கள் அம்மாவுக்கு ஒரு வெறி, நம்ம ரெண்டு வைராக்கியம், எப்படியா நம்ம ரெண்டு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எங்கள் அம்மா அப்பா எங்களை படிக்க வச்சாங்க.
வைராக்கியம்
எங்கள் ரெண்டு பேரையும், என் தங்கையும் டீச்சர், எங்கள் தம்பி ரெண்டு பேரும் இன்ஜினியர் மாதிரி இருக்கிறோம். எங்களை வந்து டீச்சர் ஆக்கணும் அப்படின்னு ஒரு ஒரு ஆம்பிஷனாகவே எடுத்துருந்தாங்க.
எடுத்துட்டாங்க.
படிக்க வச்சு டீச்சராக்கி தான் கல்யாணமே பண்ணி கொடுப்பேன்னு சொல்லிட்டு டீச்சர்ஸ் ட்ரைனிங் படிக்க வச்சு நர்சிங் கூட வந்தது. நர்சிங்லாம் போகக்கூடாது, நீ டீச்சராக தான் போகணும். ஏன்னா அந்த வேலை எங்கள் அம்மாவுக்கு பிடிச்ச தொழில். எப்பயுமே நான் அடிக்கடி சொல்றது, ஒரு ஆணின் வெற்றிக்கு பின்னால் ஒரு பெண், ஒரு பெண்ணின் வெற்றிக்கு பின்னால் ஒரு ஆண். எங்கள் கணவர் வந்து போட அதாவது ஆண்டு விழாம்போது எங்க நீ பள்ளிக்கூடத்தை பாரு, நீ என்னை பற்றி கவலைப்படாதுன்னு அவ்வளோ ஒரு ஃபுல் சப்போர்ட் என் கணவர்.
நீட் சப்போர்ட்.
இன்னைக்கு வந்து நான் இவ்வளோ உங்க முன்னாலாம் இன்னைக்கு நிற்கிறேன்னா, இன்னொன்று எங்கள் டீச்சர்ஸ் இப்போ கூட ஆண்டு விழா நடத்தினோம், அந்த மாதிரி ஒரு ஆண்டு விழா நடத்திருக்க முடியாது. நாங்கள் எல்லாருமே லேடிஸ், ஒரே ஒரு ஜென்ஸாக தான், அவரும் நின்னகரை போயிட்டாரு. ஸோ எங்கள் டீச்சர்ஸ் எல்லாம் எனக்கு தூண்கள்.
பெண்களை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
அதாவது பெண் அதாவது அப்போ பார்த்தீங்கன்னா அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்குன்னு சொன்ன ஒரு காலம். பெண்கள்னாலே இன்னும் நிறைய இப்போ கூட எதுக்கு பொம்பளை பசங்களை எதுக்கு பெரிய நிறைய செலவு பண்ணி படிக்க வைக்கணும். நான் ஒரு என்கிட்ட ஒரு ஸ்டூடெண்ட் வந்தா க கீரைப்பாக்கத்தை ஒர்க் பண்ணும்போது ஒரு சாரோட அண்ணன் பையனும் பொண்ணும், பையனை வந்து டிஏவி ஸ்கூல்ல அவங்க தாத்தா பாட்டி வீட்டில் கொண்டு வளர்த்த விட்டாங்க, படிக்க வச்சாங்க.
அந்த
அந்த பொண்ணை வந்து எங்கள் ஸ்கூல்ல கீரைப்பாக்கம் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்க வச்சாங்க. அப்போ வந்து அவ என்கிட்ட அஞ்சாவது சேர்ந்தான். நான் அப்போ அவங்கள்ட்ட கேட்கும்போது அவர் அவர் சொன்னார், ஆம்பளை பையனை படிக்க வச்சா நமக்கு சம்பாதிச்சு போடுவோம், பொம்பளை பசங்க ஒரு வீட்டில் போய் வேலைக்கு தான் போகணும்.
வேலை தானே பார்க்க போறாங்க.
ஆனால் அதுக்கு ரொம்ப வருஷம் கழிச்சு அந்த பழனிங்கிற ஒரு சாரை மீட் பண்ணும்போது அண்ணன் பையன் என்ன பண்ண, அப்பா வேலையை சொல்ல நைட்டுக்கு அப்புறம் படிக்கல, படிப்பு வரல, நின்றுட்டான்.
அதே பர்சன். ஆ
அதே பர்சனை கேட்டேன், உங்க அண்ணன் பொண்ணு என்ன பண்ணான்னு கேட்டேன். வைஷ்ணவா காலேஜில் எம்எஸ்சி மேக்ஸ் படிக்கிறான்னு. உண்மையாகவே நிறைய இந்த எனக்கு வந்து என்னன்னா இந்த ஆசிரியர் தொழிலை வந்து பிடிச்சி பண்ண எப்போ எண்பத்தெட்டுல அப்பாயின்மெண்ட் ஆனனோ அதே எனர்ஜி ஐம்பத்து ஐம்பத்தொம்போது வயசுல இருக்கேன்னா அந்த எவ்வளோ உடம்புல வந்து வயசாகவா ஆனாலும் நம்ம குழந்தைங்களுக்குங்கும் போது எனக்கு உண்மையாவே விஆர்எஸ் கூட கொடுத்துருன்னு சொன்னாங்க. எங்கள் வீட்டில் போகிறோம், இல்லை இல்லை எனக்கு வந்து வீட்டில் இருந்தால் வியாதி இருக்கிற மாதிரி இருக்கும், இங்கே வந்துட்டேன்னா எனக்கு என்ன சொல்றது, அது எங்கள் தாத்தா வந்து சுதந்திர போராட்ட தியாகி, நான் நாட்டுக்கு ஒன்றும் பண்ணல, நம்மளை சுற்றி உள்ள குழந்தைங்க நம்ம பள்ளியை முன்னேற்றணுங்கிறது தான்.
குழந்தைங்களுக்கு
எண்பத்தெட்டுல எப்படி அப்பாயின்மெண்ட் ஆனப்ப எனர்ஜெட்டிக்காக இருந்தனோ.
உங்களோட அதிகபட்ச ஆசை என்ன மேம்? இதை நான் பண்ணிட்டேன்னா என் லைஃப்ல இதுதான் பெரிய லட்சியமா இருக்கும்.
அதிகபட்ச ஆசைங்கிறது வந்து என்கிட்ட படித்த ஸ்டூடெண்ட் வந்து நிறைய இன்ஜினியர்ஸ், இன்னொரு நிறைய இன்ஜினியர்ஸ். இன்னொன்று என்னென்னா, நான் படிக்கும் போதெல்லாம் கம்ப்யூட்டர் கிடையாது. நான் அப்போ தான் டிபிஐயில் போய் எக்ஸல் வேர்டுனா என்னங்கிறத வந்து ப்ரீகேஜி கற்றுன்னு வரேன். ஒரு நாள் ட்ரெயினில் வரும்போது என் என்கிட்ட படித்த அஞ்சாவது படித்த ரேகான்னு ஒரு பொண்ணு, நீங்கள் பூமா மிஸ் தானே அப்படின்னு கேட்டா. நீ என்னடி பண்ணுறேன்னா இன்ஃபோசிஸில் சாஃப்ட்வேரில் ஒர்க் பண்ணுறேன்னா. உண்மையாகவே இந்த ஆசிரியர் தொழில் என் எனக்கு ரொம்ப ஒரு இப்போ கூட பூஸ்ட் ஆகுது. என்னன்னா, நான் அப்போதான் ஏபிசிடி அவளோட ஸ்டூடெண்ட் மாதிரி நான் ப்ரீகேஜியில் இருக்கிறேன். அவள் வந்து கரை கண்டுட்டா, கண் கம்ப்யூட்டர்ல கரை கண்டு குருவை மிஞ்சிய சிஷ்யங்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையா இருந்தது.
பெருமையா இருந்துச்சு.
அதை மாதிரி ஒரு ஒரு குழந்தையும் இன்ஜினியர்ஸ், என்கிட்ட படிச்சவங்களா இன்ஜினியர்ஸ், இன்னொருத்தி வந்து டாக்டரா இருக்கா. இன்னொன்று என்ன, என்கிட்ட படிச்ச ஒரு குழந்தைங்க வந்து ஐஏஎஸ் கலெக்டர் ஆகணும்னு ஒரு ஒரு அம்பிஷனும் இருக்கா.
ஆம்பிஷனோட படிச்சுட்டு இருக்கு.
மீனாங்கிற பொண்ணு வந்து ஐஏஎஸ் எக்ஸாம்லாம் பாஸ், கடைசி இன்டர்வியூல ஒண்டி கொஞ்சம் அவ இதுவாயிட்டா. அவ இந்த மேல எழுதி முடிச்சிருவேன்னு கொடுத்துருக்கிறா.
திருப்பி எழுத
என்னோட கனவு வந்து ஒரு ஐஏஎஸ் கலெக்டரை உருவாக்கிட்டோம்னா அது எனக்கு ஒரு என்னோட வாழ்க்கையில வந்து பெரிய லட்சியம்.
பெரிய பெரிய லட்சியம்.
நிறைய குழந்தைங்க எனக்கு அவங்கள அடையாளம் தெரியாது, ஆனா அவங்க கரெக்டா பூமா டீச்சர் தானே, எங்க போனாலும் யாரான ஒருத்தர் நீங்க பூமா டீச்சர் தான் போது அதை விட சந்தோஷம் எத்தனை கோடி கொடுத்தாலும் அந்த குழந்தைங்களோட சிரிப்பு, அந்த அவங்க வளர்ந்து வளர்ற கூட அதுதான் நமக்கு ஒரு சந்தோஷங்கிறது.
ம் சந்தோஷம் எதுவுமே இல்லை. பெண் குழந்தைகளுக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
நிஜமாவே அதாவது நான் சொன்ன மாதிரி அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்ற காலம் போய் பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம், எட்டும் அறிவினில் ஆணுக்கு இங்கே பெண் இளைப்பிள்ளை கான் என்று கும்மி அடின்னு பாரதி பாடினது.
பெண்ணை நடத்த வந்தோம்,
அதை பெண்களை நல்லா இப்பெல்லாம் நிறைய துறையில இப்ப இன்னும் சொல்ல போனா ஆண்களுக்கு ஒரு பாட்டு பாரதி வந்து பாடணும், பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் ஆண்கள் நடத்த வந்தோம்னு பாடுற மாதிரி இன்னைக்கு பெண்கள் வந்து கல் கல்பனா சாவ்லாவில இருந்து சுனிதா வில்லியம்ஸ்ல இருந்து பெண்கள் எல்லா துறையிலுமே முன்னேறி இருக்கிறாங்க.
பாடணும், நடத்த வந்து
பெண்களுக்குன்னு இப்ப எல்லாமே அவங்களுக்கு நல்ல, எங்க காலத்துலாம் ரொம்ப அந்த அனுபவங்கிறது கிடையாது, படிப்போம் அப்படி இருக்கும். ஆனா இப்ப அவங்களுக்கு என்னென்ன டெக்னாலஜி வளர்ந்துருக்கு, அவங்களே இப்ப நாங்களே எங்க அம்மா அப்பா என்ன சொல்றாங்களோ அதை தான் படிக்கணும் அப்படின்னு இருந்தோம். ஆனா இப்ப அப்படி கிடையாது, பெண்கள் நிறைய முன்னேறி இருக்காங்க. அவங்களுக்கே ஒரு டெசிஷன், நான் இதுதான் படிப்பேன். இன்னும் சொல்ல போனா திருமணத்துல கூட எனக்கு இப்படிப்பட்ட ஆண்கள் தான் வேணும் அப்படின்னு முன்னெல்லாம் என்ன யாரோ அம்மா அப்பா பார்த்து வச்சாங்களா கல்யாணம் பண்ணிக்கிறியா பண்ணிக்கோங்கிற நிலைமையில தான் இருந்தோம்.
வேணும் அப்படின்னு முடிவெடுக்கிற இருந்து
இப்பெல்லாம் அப்படி கிடையாது. பெண்கள் நல்லா படிச்சு வேலைக்கு வந்து நல்ல ஒரு, அதாவது இந்த ஒரு சீரியல்லாம் கூட சொல்லுவாங்க, பெண் வந்து வேலைக்கு போகணும், வேலைக்கு போனாதான் தன்னம்பிக்கை வரும், நம்மளோட சுதந்திரம் இருக்கும், நம்மளோட அதுக்குன்னு பெண் வந்து ஆணை வந்து அடிமை அப்படிங்கிறது கிடையாது.
சுதந்திரம் வரும் உங்களுக்கு கிடையாது,
பட் இப்ப எங்க வீட்டுல கூட பாத்தீங்கன்னா அடங்குறதும் கிடையாது, அடக்கிறதும் கிடையாது.
நடக்கிறது கிடையாது.
Made for each other.
Teacher
அதாவது சில பேருக்கு ஆண் குழந்தை தான் வேணும், பெண் குழந்தைன்னா வேண்டாங்கிற மாதிரி இருக்காது. ஆணோ பெண்ணோ ரெண்டு பேருமே ஆல் ஆர் ஈக்குவல். இப்ப சட்டத்துல கூட பாத்தீங்கன்னா ஆண்கள் பெண்கள் ஈக்குவலா தான் இருக்காங்க. பெண்கள் பெண் குழந்தைங்க பண்ணா மகாலட்சுமின்னு சொல்லுவாங்க, வீட்டுக்கு முதல் குழந்தை மகாலட்சுமி.
வீட்டுக்கு
இந்த மாதிரி எத்தனையோ பேர் முன்னெல்லாம் சொல்லுவாங்க அஞ்சு குழந்தை பெண் குழந்தை பெற்றா அரசனும் ஆண்டின்னு. எனக்கு தெரிஞ்சு நிறைய அஞ்சு ஆறு பெண் குழந்தைங்களவங்களாம் அன்னைக்கு ஒருத்தர் பார்த்தாரு, அஞ்சு பெண் குழந்தைங்களாம் எல்லாம் டாக்டர் இன்ஜினியர் ஃபாரின்ல இருக்காங்க. அதனால ஆண் பெண்கிறது ஒன்றும் வேறுபாடு கிடையாது.
சரி.
நம்ம வந்து நம்ம கொடுக்குற கல்வியை வந்து ரெண்டு விஷயம், எந்த ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, கல்வியும் ஒழுக்கமும் ரெண்டு கண்கள். அந்த ரெண்டையும் நம்ம கத்து குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டோம்னா ஆண் என்ன பெண் என்ன அப்படிங்கிறது தான். அதனால பெண்கள் நிஜமாவே இந்த காலத்துல பெண்கள் நிறைய முன்னேற்றம். அதை பார்க்கும்போது பாரதி ரொம்ப பாரதி இப்ப இருந்தாருன்னா ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பார். அந்த காலத்திலேயே பாத்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து நிறைய காக்கை பாடினியார், ஔவையார் போன்ற பெண்பால் புலவர்கள் இருக்கிறாங்க.
புலவர்கள்
அப்புறமா நிறைய வந்திருக்கிறாங்க. ஆனா இப்ப டைரக்டர் எல்லாம் கூட இருக்கிறாங்க. ஆனா பெண்களை வந்து இன்னும் கொஞ்சம் வெளியில கொண்டு வரணும்.
கொண்டு வரணும்.
அவங்க செய்யற செயல்பாடுகள் வந்து வெளியில வரணும். ஈகோ இல்லாம இன்னும் பெண்கள் முன்னேறணும், இன்னும் நிறைய படிக்கணும். நிறைய பெற்றோர்கள் வந்து பெண் குழந்தை நிறைய முன்ன ஒரு சமுதாயத்துல இத்தனை வயசுக்கு மேல ஏஜ் அட்டன் பண்ணிட்டா குழந்தைங்களை படிக்க வைக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா இப்ப அதெல்லாம் கூட தடையை உடைச்சு நிறைய பெண்கள் நல்ல நிலைமைக்கு வந்திருக்கிறாங்க. இப்ப நானே ஒரு பெண்ணா பாத்தீங்கன்னா எங்க அம்மா அப்பா அம்மா இப்ப உயிரோட இல்லை, இருந்தாலும் எங்க அம்மா வந்து என்னை ரொம்ப பெருமையா தான் நினைச்சிருப்பாங்க. நம்ம படிக்க வச்சோம் நம்ம குழந்தைய. இந்த பேட்டியெல்லாம் பார்த்தாங்கன்னா எங்க அம்மாவும் ரொம்ப சந்தோஷம் தான் படுவாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா இன்னும் நிறைய விஷயங்கள் நீங்க பண்ணணும். நிறைய விஷயங்கள் எங்க கூட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி மேடம்.
நன்றி.